ஒரு பெண்ணை கட்டெரும்பு கடிச்சுடுத்து. அதுக்காக அவ ரொம்ப கோவப்படுறா. அப்புறம் அசரும் வழிகிறா. இதை கொஞ்சம் கேளுங்களேன். கட்டெரும்பு கடிச்சிடுச்சு, காலும் நோவு எடுத்துடுச்சு, கெட்ட கோபம் வந்து நானும் கதவண்ட தேடி போக ஊர்ந்து சென்ற கட்டெரும்பை கட்டை கொண்டு துரத்தி போய் வாசவரை வந்து நின்னேன். பதை பதைத்த அல்ல அசல் என்ன ஏது படபடக்க வெக்கத்திலே வெளுத்து போய் ஒண்ணுமில்ல சொல்லிவிட்டேன். கட்டெரும்பு கதையை நானும் சொல்லி வச்சா என்ன ஆகும்? கன்னத்திலே கையை வச்சு சனம் வாயை பொத்தி சிரிச்சு வைக்கும். எதுக்கு இந்த வெக்கக்கேடு? கையிலிருந்த கட்டையை தான் தூக்கி எடுத்து வீசி விட்டு கையை கொண்டு காலை தடவி மெல்லப்படி அமர்ந்தேனே. இது எப்படி இருக்கு உங்களுக்கு? இந்த மாதிரியான அசடு வழிஞ்ச அனுபவம் உண்டா? எனக்கு நிறையவே உண்டு. பார்க்கலாம்.